ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி கொம்பு காசிலிக்கீரை தாங்க. இன்றைக்கி ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த காசிலிக்கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நல்லா பசி எடுக்கும் இது. ஆனால் இது இந்த சீசனில் தான் கிடைக்கும். அது இந்த சித்திரை வைகாசியில் தான் இந்த கீரை நல்லா விளைச்சல். இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து இதை சாப்பிட்டுக்கலாம். உடம்பு குளிர்ச்சி தன்மையும் அதிகம். இப்போ இது க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்க, எல்லாத்தையும் பொடிசாக கிள்ளி க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம போட போகிறோம் பார்த்துக்கலாம். இந்த கீரையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த ஊக்கெல்லாம் இல்லாமல் நல்லா பொடிசாக அந்த நல்லா காம்பு விடாமல் கிள்ளி வச்சுருக்கேன். அது இப்போ மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாங்க, நல்லா ஒரு இருபது காஞ்ச மிளகா இருக்கும். ஏன்னா நான் ஒரு கட்டை கீரை அப்படியே போட்டேன். இப்போ கொஞ்சம் புளி, ஒரு அஞ்சு ஸ்பூனு தனியாங்க. இதுக்கு இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது ரெண்டு போட்டோம்னா தான் அந்த தொக்குக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கடாய் வச்சுறேன். நம்ம வெறும் கடாயில் தான் வறுக்க போகிறோம். அதை ஃபஸ்ட்டு தனியாக வறுத்துக்கலாம். நான் திரும்ப சொல்கிறேன், அஞ்சு ஸ்பூன் தாங்க. அஞ்சு ஸ்பூனு தனியாக. இது இது நல்லா செவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம நமக்கு இதுக்கு எண்ணெயில் வறுக்கக்கூடாது, நம்ம வெறுமனுமே வறுக்கணும். இது நல்லா செவுந்து வருது பாருங்கள். இப்போ காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். நம்ம காஞ்ச மிளகா தீ விடாமல் கொஞ்சம் செவுந்தால் போதும். இது நல்லா கலரி கொடுத்து எடுத்துக்கலாம். இதையும் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கீரையை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றலை, வெறும் கடாயில் தான் நான் கீரையை போடுறேன். இந்த கீரை கொஞ்சம் நல்லா வெந்து வந்தோடனே நம்ம எடுத்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதை தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம இருங்க, நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இது சிம்மில் வேகணும். நம்ம தண்ணிலாம் ஊற்றலாம், அந்த அதில் வர தண்ணியே போதும். நான் சிம்மில் தான் வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். பார்த்திங்களா, நல்லா கீரை வெந்துச்சு. நம்ம கலரி கூட கொடுக்கல, நல்லா ஒன்று போல் வெந்து வந்துருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு கலரி கொடுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். இருங்க, நான் இது ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம் எடுத்து. அவ்வளோதாங்க. இது தட்டில் கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறிக்கினே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டில் மிளகா தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சின்னு வந்துடுவோம். நல்லா காஞ்ச மிளகாவும் தனியாகவும் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும், கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைக்கணும். இது நம்ம தண்ணிலாம் ஊற்றாமல் தான் பொடி பண்ணிக்கணும். இருங்க, அரைச்சின்னு வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா அரைச்சாச்சு. இருங்க, ஸ்பூன் போட்டு எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இதுமாரி குறை குறைப்பாக இருக்கணும். இதுமாரி குறை குறைப்பாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரில் கீரையை அரைச்சிக்கலாம். இப்போ கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். நிறையன்றதுனால நம்ம ரெண்டு தடவை அரைச்சிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கினேன். நல்லா திக்காக தான் அரைச்சிக்கிறேங்க பாருங்கள். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் இருக்கட்டும். அது கூட கொஞ்சம் புளி, இப்போ இந்த கீரையை போட்டு கொஞ்சம் உப்பு இது கூட போட்டுக்கலாம் நம்ம. உப்பு ரெண்டு ஸ்பூனு உப்பு இருக்கும். அது நம்ம லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லா கீரையும் அரைச்சி வச்சுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ அதே கடாயை தான் வச்சுக்கிறேன். நம்ம நல்லெண்ணெய் தான் தாளிக்க போகிறோம். இந்த கீரைக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கடுகு போடுறேன், கொஞ்சம் உளுந்து, அவ்வளோதான். இதுக்கு கொஞ்சமாக உளுந்து, இப்போ ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அவ்வளோதாங்க. பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம கீரை போட்டுடலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரியணும், பொரிஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரியலைன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த கொம்பு காசிலி கீரை கசப்பாக தான் இருக்கும். இப்போ நல்லா பொங்கி வருதுன்னு பார்க்காதீங்க, நல்லெண்ணன்றதுனால அது பொங்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா கலரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி போட்டுக்கலாம். இந்த சாதம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கீரை கொஞ்சோண்டு கீரையை போட்டுட்டு அந்த தொக்கு போட்டுட்டு அந்த சாதம் உதிரி உதிரியாக வடிச்சிட்டு போட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வெளியில் ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கணும், ஒரு வெளியூருக்கு போகிறாங்க, இதெல்லாம் செஞ்சு எடுத்து போனால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பொடியை போட்டுடலாம். நான் எவ்வளோ மிளகா போட்டேனோ அது எல்லாத்தையுமே போடுறேன். ஏன்னா கீரை ஒரு கட்டு அப்படியே போட்டதுனால அவ்வளோ பொடி போட்டால் தான் மசாலா அந்த கீரைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கீரை நிறைய போட்டு பொடிக்கு மசாலா கம்மியாக போட்டால் டேஸ்ட் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி தான் போடணும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒன்று போல் கலந்து சும்மா லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம ரொம்ப நேரம் வேக விட வேணாம், ஏன்னா கீரை ஏற்கனவே வேக வச்சாச்சு. நல்லா சிம்மில் வச்சு கலரிக்கலாம். இப்போ எங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு நைட்டு தங்கினோன்னா இந்த சாதம் தான் அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் கலரி எடுத்துன்னு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, வெறும் பகோடா தான் வச்சுன்னு சாப்பிடணும். நாங்கள் ஒரு வடை செஞ்சு எடுத்துன்னு போவோம், கடலப்பருப்பு வடை. இந்த சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். பசங்களுக்கெல்லாம் நல்லா பசி எடுக்கும் அது. இவ்வளோ தாங்க. அது வந்து இல்லை பப்புள்ஸ் அது மாதிரி வந்தால் போதும். அவ்வளோதான். நான் ஆஃப் பண்ணி ஸ்டவ்வு. ஏன்னா இதுக்கு மேலே வேக விட்டால் நல்லா இருக்காது. இது இது க கசப்பு தான் இருக்கும் கொஞ்சம் லேசாக, ஆனால் உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இது நீங்களாம் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.